மெகா கூட்டணியை அமைத்தார் எடப்பாடி, கதரும் திமுக. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது கடந்த தேர்தல்களிலே தோல்வியை தழுவி இருந்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தலிலே மாபெரும் ஒரு வெற்றியை பதிவு செய்யக்கூடிய ஒரு கட்சியாக நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு சொல். அதிமுக ஒன்றிணைந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியுமா அப்படின்னா அதற்கு வாய்ப்புகள் கிடையாது. அதிமுக ஒன்றிணையாவிட்டாலும் 2026 சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி பெறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கு. ஏன் அப்படின்னா அதிமுகவுடைய செல்வாக்குகள் மக்கள் மத்தியிலே ஆளும் திமுகவுடைய எதிர்ப்புகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழலில் 2026 சட்டமன்ற தேர்தலிலே கூட்டணி என்பது பலமாக இருக்க வேண்டும். அதாவது திமுகவை பொறுத்த வரைக்கும் 2021 சட்டமன்ற தேர்தலிருந்து இன்று வரைக்கும் பலமான ஒரு கூட்டணியை கைவசம் வச்சிருக்காங்க. இப்ப 2021 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக வெற்றி பெற்றிருக்க வேண்டும். சில நபர்களின் காரணமாக அதிமுக தோல்வியை தழுவி இருந்தது. இப்படிப்பட்ட சூழலில் 2026 மெகா கூட்டணி எடப்பாடி பழனிசாமி அமைக்கப் போகிறார், அமைத்து விட்டார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் இணையதளங்களிலே வெளியாகி கொண்டுதான். 2024 மெகா கூட்டணி அப்படிங்கிற வார்த்தையை நமது எடப்பாடி பயன்படுத்தி இருந்தார். அப்புறம் மெகா கூட்டணி அமைத்திருந்தாலும் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் தான் இருக்கும். ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மெகா கூட்டணிக்கு அடித்தளம் போட்டு பேச்சுவார்த்தைகள் எல்லாம் முடிக்கப்பட்டு விட்டதாக செய்திகள் என்பது வெளியாகிறது. ஒரு புறத்திலே அதிமுக, பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணி, இன்னொரு புறத்திலே பாமக, தேமுதிகவும் கூட்டணிக்குள் வரலாம். அடுத்த கட்டமாக தமிழக வெற்றி கழகமும் அதிமுக கூட்டணிக்குள்ளே வரப்போகிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இது மெகா கூட்டணியாகத்தான் பார்க்கப்படும். அதிலும் கூடுதலாக சின்ன சின்ன அமைப்புகள் பூராமே அதிமுகவிற்கு முழு ஆதரவுகளையும் கொடுத்திருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், 2026 சட்டமன்ற தேர்தலிலே முதல்வராக போகிறார். முதல்வர் வேட்பாளரும் எடப்பாடி அவர்கள் தான். அதாவது இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிமுக மட்டுமல்ல, எந்த ஒரு கட்சியுமே கூட்டணி என்பது பலமாக வைத்திருந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். அதன் அடிப்படையிலே திமுகவிலே இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது, அதாவது கூட்டணி என்பது உறுதியாகிவிட்டாலும் தொகுதி பங்கீடு என்பது இதுவரைக்கும் முழுமை பெற கிடையாது. எந்த ஒரு கட்சிக்குமே தொகுதி பங்கீடு திமுகவின் மூலமாக இதுவரைக்கும் பிரித்து கொடுக்கல. திமுக இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளுமே பார்த்தீங்க அப்படின்னா இதுவரைக்கும் கடந்த முறையை விட அதிகப்படியான தொகுதிகளை தான் எதிர்நோக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக தொகுதி பங்கீடு முடிக்க பேச்சுவார்த்தை என்பது ஆரம்பிக்கப்பட்டால் திமுக கூட்டணியிலிருந்து இப்படிப்பட்ட சூழலில் தொகுதி பங்கீடு பிரிக்கக்கூடிய சூழலில் இன்னும் ஒரு சில கட்சிகள் அதிமுக கூட்டணிக்குள்ளே வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் 2026 அதிமுகவுடைய தலைமை ஏற்கக்கூடிய கட்சிகள் நிறைய இருக்க போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் தமிழக மக்கள் மத்தியிலே அதிமுகவிற்கு இருக்கக்கூடிய வரவேற்பு, ஆதரவு என்பது அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அதே போல 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இல்லை அதிமுக ஒன்றிணைந்தால் தான் அந்த வாய்ப்புகள் என்பது கிடைக்குமா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு நண்பா.